நான் கணக்கு எண்ணிக்கை இல்லை ஒவ்வொரு வருஷமும் எங்கிட்டு வந்து பெரியவங்களை ஆசீர்வாதத்தை வாங்கி சிஸ்டரோட ஆசீர்வாதம் வாங்கி பெரியவர்கள் ஓல்டேஜ் ஹோம் ஆக்சுவலாக எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் முதல்ல அப்பா அம்மா ஆசீர்வாதம் வீட்டில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கடவுளாக பார்க்குற நான் இந்த தெய்வங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அது பெரிய விஷயம் இல்லை எல்லாரும் பண்ணுறது தான் உணவு கொடுக்கறது அது போல் நான் வந்து எப்போவுமே ஜீசஸ் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு வழக்கம் எப்போவுமே சர்ச்சுக்கு போய்ட்டு அடுத்த வேலைகளில் தொடங்குவேன் ஏன்னா படித்தது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல் படித்தது ஒரு கிறிஸ்டின் காலேஜ் ஒரு அஃபினிட்டி இருக்குது ஏதோ ஒன்று அவர் வழி நடத்துகிறாருன்றது எப்போவுமே எனக்கு வாழ்நாள் பூரா இருக்குது ஸோ அந்த வகையில் இட்ஸ் எ பாசிட்டிவ் ஸ்டார்ட் ஃபார் அகெயின் அந் அதர் பர்த்டே டுவெல் தேர்ட்டி ஒன் ஓ கிளாக் உங்களுக்கு நான் நான் நல்ல செய்தி சொல்கிறேன் மொத்த தாய்மார்களும் அம்மாக்களும் அப்பாக்களும் நான் எங்கிட்டு போனாலும் படப்பிடிப்பு கடந்த கடந்த எத்தனை வருஷம் தெரியாது ஆனால் ஒரு வருஷமாக நான் எங்கிட்டு போனாலும் வந்து இப்போ டிவி பார்க்குற எல்லா அம்மாக்களும் அப்பாக்களும் கேட்ட அந்த விஷயந்தான் எப்போ தம்பியும் உன் கல்யாணம் எப்போ எனக்கு சேலை வரப்போகுது எப்போது எனக்கு வேட்டி சட்டை வரப்போகுதுன்னு அவங்க வீட்டு பிள்ளையா என்னை கேட்கும்போது எனக்கு எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு நான் சொல்கிறேன் அதே போல் ஒரு நல்ல நற்செய்தி செய்தி என்னென்னா வந்துட்டோம் ஒம்பது வருஷம் தாண்டி ஆச்சு இன்னும் ரெண்டு மாத தான் வந்துடும் நான் ஏன் வந்து எதுக்கு இவன் ஒம்போது வருஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கான் நடிகர் சங்கத்தை பற்றி இன்னும் ரெண்டு மாதம் காலகட்டம்ன்றான் என்ன தாமதம் எதுக்கு என்ன மாதிரி பில்டிங் கட்டுறான் அப்படின்ற ஒரு ஒரு எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் வந்து அன்றைக்கி நீங்கள் அந்த கட்டடத்துக்கு வந்து வரும்போது உங்களுக்கு தெரியும் எல்லாரோட உழைப்பு இந்த நாங்கள் கடந்த ஒம்பது வருஷமாக நாஜச தலைமையில் அத்தனை பேரும் உழைச்ச உழைப்பு முக்கியமாக சொல்ல போனா கார்த்தட உழைப்பு அது வார்த்தைய்க்கு வார்த்தையால சொல்ல முடியாது பூச்சி சாருக்கும் வார்த்தையால சொல்ல முடியாது எல்லாருக்கும் நான் அது சார் கருணாசு எல்லாரும் செயற்குழு உறுப்பினர்கள் என்னன்னா எல்லாரும் ஒரே குடும்பம் மாதிரி ஒம்பது வருஷமா இருந்தோம் அது வாழ்க்கையில் அரசியல கூட அந்த மாதிரி ஒற்றுமை கிடைக்காது யாரோ பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க வேற கட்சியில் சேர்ந்துருவாங்க இல்லை முதுவில் குத்துவாங்க ஆனால் இந்த இருபத்தி ஒம்பது பேர் எங்கள் எங்களோட அணி வந்து ஒம்பது வருஷமா ஒரே மாற்று கருத்து இல்லாமல் ஒரே மனநிலை மற்றவங்க நல்லது செய்யணும் அந்த கட்டடம் வரணும் அப்படின்றது போகிறது வந்து எனக்கு எனக்கு கிடைச்ச பாக்கியம் இன்னும் ஒரு ஃபேமிலி கிடச்சிச்சு இன்னைக்கு என் டார்லிங் சரலம்மா கோயசரலம்மா கோச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு டுவெல் தேர்ட்டி அனௌன்ஸ்மெண்ட்டு வந்ததுக்கப்புறம் பட் ஐ ஸ்டில் லவ் மை டார்லிங் கோவை சரலம்மா அண்ட் எவ்ரி ஒன் அம்மாக்கள் அப்பாக்களுக்கும் ரொம்ப நன்றி நீங்கள் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் இந்த வருடமே எனக்கு கல்யாணம் நடக்கும் நடிகர் ரஜினிகாந்தோட ஆண்டு வந்து நடிகர் சார்புல அவருக்கு ஏதோ விழா ஏற்பாடு மு முக்கியமா வந்து ஒரு ஐம்பது வருடம் வந்து ஒரு ஒரு நடிகர் நீடிச்சு ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது வந்து ஒரு உலக சாதனைன்னு நான் சொல்லுவேன் எல்லா இந்த துறையிலையும் இந்த சினிமா துறையில் ஒரு சூப்பர் ஸ்டார் இருப்பாங்க ஆனால் ஐம்பது வருட கா காலமாக இப்போ க கடைசி வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டாராக நிலைக்கிறாருனா ஒரு சாதாரண விஷயம் இல்லை அந்த மேதாவிக்கு வந்து கண்டிப்பாக பரிசீலனை பண்ணி ஏன்னா எல்லாரும் கட்டிட வேலைகளில் இருக்கும் அதே போல் கண்டிப்பாக அவருக்கு ஒரு விழா நான் நடத்தணுன்றது உணர்வு இருக்குது அது இப்போ பரிசீலனை இப்போ போயிட்டுருக்கேன் அந்த விஷயம் இப்போது வந்து இப்போதான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு டைட்டில் ரிலீஸ் பண்ணோம் மகுடம் இனிமேல் விஷால் தேர்ட்டி ஃபைவ் பேர் இல்லை அந்த அடுத்த படம் பேர் வந்து மகுடம் தமிழில் மகுடம் அதுக்கு பேர் கிரீடம் ஆக்சுவலாக க்ரௌன் ஸோ ஒரு ஒரு முக்கியமான திரைப்படமாக எனக்கு அமையும் நான் நம்புகிறேன் சினிமா பயணத்தில் ஸோ ஐ திங்க் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் இந்த மாதிரி தோடு ஸோ யா இட் பி அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் மகுடம் வந்து கண்டிப்பாக தோல் தட்டி தலை சொல்லுவேன் இது ஒரு ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நல்ல வரும் அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாரும் நான் தனிப்பட்ட ரீதியில அவரோட ரசிகரா அவரோட நண்பரா அவரோட படங்கள் பார்க்குற ஒரு பார்வையாளராக டிக்கெட் வாங்கி பார்க்குற ஒரு ரச ஒரு மக்களில் ஒருத்தனா ஓட்டு போடுற ஒரு வாக்காளராக எல்லா வகையிலையும் அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் அவர் புது கட்சி தொடங்கி அவர் களம் இறங்கியிருக்காரு சினிமாவை விட்டுட்டு இப்போது அரசியல் இறங்கியிருக்காருனா அது முக்கியமான முடிவு பெரிய முடிவு அவருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் ஐ விஷம் ஆல் த வெரி பெஸ்ட் ஆல் பாசிட்டிவ் அண்ட் குட் எனர்ஜி ஷுட் பி தர் வித்